இந்த கிளாஸ் ஏன் காலம்பர பிரம்ம முகூர்த்தத்தில் வகுப்பு அப்படிங்கிறது முடிவு பண்ணியிருக்கீங்க? இதற்கு காரணம் ஏதாட்டி இருக்குதுங்களா?
பிரம்ம முகூர்த்தம்ன்றது இல்லை இங்கே நோக்கம். இந்த காலையில் 4:30லேருந்து 7 அப்படிங்கிற நேரம் உங்களுக்கு அமைதியாக இருக்கக்கூடிய நேரம். காலையில் எந்திரிச்சு ஃப்ரெஷ்ஷாக இருப்பீங்க, மைண்டு ஓப்பனாக இருக்கும், ரிசீவ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபோன் வராது, வேறு ஏதாவது டிவி ஓடாது, வேறு ஏதாவது பாத்திரம் உருளாது, பக்கத்து வீட்டில் எதுவும் சத்தம் இருக்காது. ஏதாவது ஒரு சத்தம் நம்ம சூழ்நிலையில் இருந்துக்கிட்டே இருக்கும், அதை டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கும். ஆனால் இந்த 4:30லேருந்து 7 வரைக்கும் இருக்கிற நேரத்தில் அதிக தொந்தரவு இல்லாத நேரமாக இருக்குது அப்படிங்கிறனால தான் இந்த நேரம் தேர்ந்தெடுக்க முடியுது. எல்லாருக்குமே மேக்சிமம் ஆட்களுக்கு ஒத்து வரக்கூடிய நேரம் அப்படிங்கிறது இந்த 4:30 to 7 அப்படிங்கிறனால தான் இந்த ஆன்லைன் வகுப்பு ஜூம் ஆப் மூலியமாக தினப்படிக்கு காலையில் 4:30லேருந்து 7 மணி வரைக்கும் வகுப்பாக இருக்கும். 7க்கு மேலே கேள்வி பதில் நேரம், அது இருக்கிறது இருக்காது உங்கள் விருப்பம். ஞாயிற்றுக்கிழமைகள் வகுப்பு இருக்காது.
எனக்கு ஜோதிடமே தெரியாது, 15 நாளில் வகுப்பு சொல்லிக் கொடுக்குறேன்னு சொல்கிறீங்க, அது எப்படி முடியும்? என்னால் கற்றுக்க முடியுமா?